ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தௌஃபிக். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, LIFEMED ஸ்க்ரீன்லேயே பார்ப்பீங்க, LIFEMED கம்பெனியை பற்றி இந்த பிளானோட, அதாவது இந்த கம்பெனியோட ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான். ஓகேவா? அதாவது இந்த பிளான் வந்து எப்படி ரன் ஆகுது அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதை சிம்பிளாக சொல்லணும்னா அசல் ஸ்பாட் லோன், சரியா? ஆனால் ஸ்பாட் லோனில் இருந்தும் இதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ, சரியா? வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ஐடி போடுற மாதிரி ஐடியாஸ் இருந்துச்சுனாலும் என்கிட்டே சொல்லுங்கள், நானே உங்களுக்கு ஐடி போட்டு தந்துடுவேன், சரியா? என்கிட்ட இபின்ஸ் வந்து 10-15 இபின்ஸ் கிட்டே இருக்குது என்கிட்ட. ஓகேவா? நானே உங்களுக்கு ஐடி போட்டு தந்துடுவேன். அப்புறமா இதில் என்ன டவுட் இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணலாம், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லாத பட்சத்துக்கு காலும் பண்ணலாம். ஓகேவா? இப்போ லாஸ்ட் 1 மந்தாகவே நம்ம சேனலில் 1 மந்த் இல்லை 1.5 மந்தாகவே எந்த ஒரு வீடியோஸும் போடலை, எந்த ஒரு கான்செப்ட்ஸும் நான் எடுக்கலை. இந்த கான்செப்ட்ஸ் தான் இப்போ எடுத்திருக்கேன். ஓகேவா? இந்த வீடியோவுக்கு ஒரு கிவ் அவே இருக்குது, சரியா? இந்த வீடியோவுக்கு ஒரு கிவ் அவே இருக்குது. அதாவது என்னென்னா, நம்ம சேனலோட நேம் ஆல்ரெடி நமக்கு எப்பவும் கொடுக்குற மாதிரி தான் நம்ம சேனலோட நேம் இருக்குல்ல, THAHI TECH Tamil. இதை வந்து நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸ் இருக்குல்ல, கமெண்ட்ஸில் THAHI TECH தமிழ்னு மட்டும் நீங்கள் வந்து டைப் பண்ணணும். நீங்கள் வேறு ஏதாவது டைப் பண்ணாலும் பண்ணலாம். THAHI TECH தமிழ்னு டைப் பண்ணணும். பண்ணிங்கன்னா அதாவது எல்லாருக்குமே வந்து ப்ரைஸஸ் கொடுக்க முடியாது. அதாவது இந்த சாட்டர்டே ஒரு 3 பேருக்கு, சரியா? 3 பேருக்கு 100 ருபி வச்சு 3 பேருக்கு வந்து வர சாட்டர்டே வந்து 3 பேரை ரேண்டமாக பிக் பண்ணி கிஃப்ட் கொடுக்கலான் இருக்கேன். ஓகேவா? அதாவது உங்கள் ஃபோன்பே, கூகுள் பே, ஜிபே ஏதாச்சும் கூகுள் பே இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் நம்பரோ ஸ்கேனரோ அனுப்பியிருந்தேன், உடனே உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை அந்த லக்கி வின்னருக்கு சென்ட் பண்ணிடுவேன். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், THAHI TECH Tamil message போடணும், சரியா? கமெண்ட்ஸில் மெசேஜ் போடணும். இப்போ நம்ம பிளான் ப்ரெசன்டேஷனுக்கு பிளானுக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? இப்போது நம்ம பிளானை பார்க்கலாம். என்ன பிளான் கொடுத்துருக்காங்கன்னா, welcome to LifeMed marketing private limited. இது ஒரு ப்ரைவேட் லிமிட்டடாக வந்திருக்காங்க, சரியா? ப்ரைவேட் லிமிட்டடாக வந்திருக்காங்கனாலே தெரியும். இப்போது ரீசெண்ட் டேஸில் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய நிறுவனம், அதாவது SBO, அவங்க வந்து ப்ரைவேட் லிமிட்டெடுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்துச்சு, இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு, அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இவங்க வந்து ஸ்டார்டிங்லேயே ப்ரைவேட் லிமிட்டடாக வந்திருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த கான்செப்டில். அப்புறமா எல்லாமே பக்காவாக வந்திருக்காங்க, சரியா? கம்பெனியோட பேன் கார்டு, மற்றபடி டீட்டெயில்ஸ் எல்லாமே, அதாவது எல்லா இதை நான் அந்த 4 ப்ரூஃப் கொடுத்துருக்கேன்ல, இந்த 4 ப்ரூஃபையும் நீங்கள் கிராஸ் செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாமே ஓகே அப்படின்னா இந்த கான்செப்டுக்குள்ளே வாங்க, சரியா? 4மே செக் பண்ணிவிட்டேன், கரெக்டாக இருக்குது, சரியா? அப்புறம் விஷன் மிஷன் கொடுத்துருக்காங்க, இது எல்லா கம்பெனிஸ்லேயும் கொடுக்குறது, பார்த்துக்கோங்க. அப்புறம் அவர் சர்வீசஸ், அதாவது trust loan, spoken English class, online service, tours, hyper service, online shopping coming soon. அதாவது நீங்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு அவங்க வந்து மற்ற கம்பெனிஸில் சம்டைம்ஸில் அதாவது ஹெட்செட் கொடுப்பாங்க. சில இதில் வந்து ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி கான்செப்டில் வருவாங்க. இவங்க என்ன கான்செப்டில் வந்திருக்காங்கன்னா, நீங்கள் ஜாயின் பண்ணுற அமௌண்ட்டுக்கு அவங்க வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுதான் இவங்களோட இது, ஓகேவா? மற்றபடி இதில் வந்து 6 சர்வீசஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அடுத்தது கம்மிங் சூனில் என்ன வருதுன்னா, ரீபர்ச்சேசஸ் ஆல், அதாவது ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாம், ரீசார்ஜ் பண்ணுறது, கேபிளுக்கு நம்ம பணம் கட்டுறது, டெலிஃபோனுக்கு கட்டுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொண்டு வராங்க. டூர்ஸ், அப்புறம் இ காமர்ஸ் ப்ராடக்ட், இந்த மூணுமே கம்மிங் சூன், இப்போதைக்கு இல்லை, கம்மிங் சூன் இவனும் 1.5 மந்த்துக்குள்ளே எல்லாமே வரும்னு சொல்லியிருக்காங்க, சரியா? பெனிஃபிட்ஸ் ஆஃப் ட்ரஸ்ட் லோன், அதாவது இந்த கம்பெனியில் மொத்தம் 4 பேக்கேஜஸ் கொடுத்துருக்காங்க, சரியா? 708 ரூபா, 1416, 2832, 5664. ஆனால் இதில் வந்து இப்போதைக்கு ரெண்டே ரெண்டு பிளான் மட்டும்தான் நமக்கு அவைலபிள், சரியா? இந்த 4 பிளானும் அவைலபிள் கிடையாது. ஃபஸ்ட்டு இருக்க பிளான் 708 ரூபா, அந்த பிளானும் 1416 ரூபா, இந்த பிளானும் மட்டும்தான் அவைலபிள் இப்போதைக்கு, சரியா? அப்புறமா இப்போ 708 ரூபா ஐடி போட்டு வர்றீங்கன்னா, இந்த பைனரி மேட்சிங் இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் 10,000 ரூபா வரைக்கும் ஒரு நாள் ஏர்ன் பண்ணுற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதில் இருக்குது. அதே போல் 1416 ரூபா ஐடியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பெர் டே நீங்கள் வந்து உங்கள் கீழே பைனரி மேட்சிங் அதெல்லாம் நடக்கும்ல, அதில் வந்து 20,000 வரைக்கும் ஒரு நாளைக்கு ஏர்ன் பண்ணுற வருமான வாய்ப்பை இந்த கம்பெனி கொடுக்குறாங்க, சரியா? இப்போது ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன், அதாவது இந்த கம்பெனியில் என்ன கொடுக்குறாங்கன்னா, நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் கொடுக்குறாங்க, சரியா? நம்ம மேலே போட்டிருக்காங்க பாருங்கள், பேக்கேஜ் 1, பேக்கேஜ் 1ல் 708 ரூபாய்க்கு 3 மாதம், சரியா? அதாவது 3 மாதம் உங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க, ஓகேவா? இதுதான் கம்பெனியோட இது. பேக்கேஜ் 2 பாருங்கள், 1416 ரூபா, அதுக்கு 6 மாதம் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க, ஓகேவா? அப்புறமா என்ன கொடுத்துருக்காங்க, அப்புறம் அந்த கண்டிஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, அதை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேவா? இப்போ வந்து ஏபி கம்ப்ளீட் பண்ணுறீங்க, அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, நீங்கள் ஜாயின் பண்ணி உங்கள் ரைட் சைடில் ஒருத்தர், லெஃப்ட் சைடில் ஒருத்தர் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உடனடியாக உங்களுக்கு லோன் கிடைக்கும், சரியா? அந்த லோன் எப்படி கிடைக்கும், லோன் எவ்வளோ கிடைக்கும், எந்தெந்த பேக்குக்கு எவ்வளோ கிடைக்கும், எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக கொடுப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், சரியா? டைரக்ட், அதாவது நீங்கள் டைரெக்டாக மூணாவது மெம்பர், ஃபஸ்ட் ரெண்டு மெம்பரை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அதுக்கு லோன் மட்டும்தான் கிடைக்கும், அதுக்கு கேஷ்பேக் எதுவுமே கிடைக்காது, சரியா? அதுக்கு நீங்கள் லோன் மட்டும்தான் கிடைக்கும். அப்புறம் மூணாவது டேரெக்ட், அதாவது மூணாவது நபரை உங்கள் டீமில் சேர்ப்பீங்களா, உங்கள் டேரெக்டாக மூணாவது நாலாவது நபரை சேர்க்கும்போது அவங்கக்கிட்டேருந்து 20% உங்களுக்கு கிடைக்கும், சரியா? ஒரு ஐடிக்கு 20%, அவங்க 1416 ரூபாவில் வர்றாங்கன்னா அதில் வந்து 20% உங்களுக்கு கிடைக்கும், ஓகேவா?
அப்புறமா பைனரி மேட்சிங் கொடுத்துருக்காங்க. 1:2, 2:1 எப்படி மேட்ச் ஆனாலுமே 10% வந்து உங்களுக்கு அந்த பைனரி இன்கம் கிடைக்கும். அப்புறம் 10% டைரக்ட் ஸ்பான்சர் ராயல்ட்டி இன்கம். அப்புறம் ராயல்ட்டி ஸ்டார்ட் ஆகிறது வந்து ப்ளஸ் 25 மெம்பர்ஸ் டேரெக்ட். நீங்கள் 25 மெம்பர்ஸ் டேரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ராயல்ட்டி இன்கம் ஸ்டார்ட் ஆகிடும். அப்புறம் இந்த ஆப்பில் வந்து உங்களுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணுறது, அதாவது ஏர்டெல், பிஎஸ்என்எல் அந்த மாதிரி கம்பெனி, ஏர்டெல் ரீசார்ஜு அந்த மாதிரி ரீசார்ஜ் இதெல்லாம் வந்து இதில் வந்து இருக்குது. 10 லெவல், அதாவது ரீசார்ஜ் உங்கள் கீழே வர்றவங்க ரீசார்ஜ் பண்ணுற அதுக்கும் நமக்கு இன்கம் இருக்குது. அப்புறம் e commerce income 20 level coming soon அப்படின்னா இது வரைக்கும் இ காமர்ஸ் உள்ளே வரல, இ காமர்ஸ் வந்து கூடிய விரைவில் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அதுவும் 20 லெவலுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஹெல்பிங் ஃபண்ட் எலிஜிபிள், அது எல்லாமே உங்களுக்கு போக போக தெரியும். இப்போ அடுத்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ட்ரஸ்ட் லோன், அதாவது இந்த ட்ரஸ்ட் லோனோட இது கொடுத்துருக்காங்க, அதாவது ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. அதாவது இது என்னென்னா 708 ரூபா. சரியா? நான் ஃபஸ்ட்டு ஒன்று மேலே ஒன்று காமிச்சேன் பார்த்தீங்களா, 708 ரூபா. இந்த 708 ரூபா கட்டினா உங்களுக்கு 3 மாதம் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸாக. இப்போ 708 ரூபா கட்டுறீங்க. சரியா? 708 ரூபா கட்டிட்டு உங்கள் கீழேயும் 708 ரூபா, அதாவது ரைட் சைடில் ஒருத்தர் 708 ரூபா, லெஃப்ட் சைடில் ஒருத்தர் 708 ரூபா, இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு 700 708 கட்டிட்டிங்கன்னா இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே ரைட் சைடில் போட்டிங்கன்னா உங்களுக்கு லோன் கிடைக்காது. நீங்கள் ரைட்டு லெஃப்ட்டு அப்படி பிரித்து போடணும். சரியா? இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு உடனே 1000 ரூபா லோன் வந்துடும். சரியா? இந்த லோன் வந்ததும் உடனே உங்களோட வேலெட்டில் இருக்கும். நீங்கள் அதை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லையா எனக்கு வந்து என்னோடய வேலெட்டுக்கு நீங்கள் அனுப்பி விட்டுட்டு நான் வந்து அமௌண்ட் உங்களுக்கு ஜிபே மூலயமா உடனே சென்ட் பண்ணிடுவேன். சரியா? இப்போது 1000 ரூபா நீங்கள் வாங்குறீங்க, 175 ரூபா வச்சு 4 வாரம் கட்டணும். அந்த 4 வாரம் கட்டுறீங்கன்னா 700 ரூபா மொத்தம் வருது. சரியா? 700 ரூபாயில் 300 ரூபா ஹெல்பிங் ஃபண்ட். இப்போ 1000 ரூபா உங்களுக்கு லோன் வராது, 700 ரூபா தான் வரும். சரியா? அந்த 700 ரூபாவை நீங்கள் 175 ரூபா வச்சு 4 வாரம் கட்டணும். அப்படி 4 வாரம் கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு 300 ரூபா உடனே வந்துடும். அந்த 4 லோனுமே, அதாவது 4 இஎம்ஐயுமே முடிஞ்சதும் உங்களுக்கு 2000 ரூபா லோன் வந்துடும். அதாவது 2000 ஃபுல்லாக வராது, 1400 ரூபா வரும். அந்த 1400 ரூபாவை 175 ரூபா வச்சு 8 வாரம் நீங்கள் கட்டணும். சரியா? 8 வாரம் நீங்கள் கட்டணும். அப்போ உங்களுக்கு 600 ரூபா கிடைக்கிது. சரியா? அதே போல் அந்த 600 முடிஞ்ச அந்த 600 உடனே நமக்கு வேலெட்டில் வந்துடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு 4000 லோன் கிடைக்கும். 4000னா எவ்வளோ கிடைக்கும்? 2800 ரூபா கிடைக்கும். அந்த 2800 ரூபாவை 350 ரூபா வச்சு 8 வாரத்துக்கு நம்ம கட்டணும். அப்போது 1200 ரூபா நமக்கு கிடைக்கும். சரியா? இந்த மாதிரி தான் ஃபுல் பிளான். ஓகேவா?
அப்புறமா நீங்கள் வந்து ப்ரோ நான் இப்போ லோன் எடுத்துட்டேன் ப்ரோ, எனக்கு லோன் கிடச்சிட்டு நான் வந்து எப்படி ப்ரோ அந்த லோனை கட்டுறது, அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு டவுட் இருக்கும். அதாவது உங்களோட ஃபண்டு வேலட், அதாவது ஆப்லேயே ஃபண்டு வேலெட்டுன்னு ஒரு ஆப் இது செக்ஷன் இருக்கும். அந்த ஃபண்டு வேலெட்டை நீங்கள் அமௌண்ட் வச்சுக்கிட்டால் மட்டும் போதும், அவங்களே உங்களுக்கு லோன் வந்ததும் அந்த லோனுக்கு கீழே லோன் லிஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த லோன் லிஸ்ட்டில் அவங்களே மென்ஷன் பண்ணிடுவாங்க. சரியா, 7ஆம் தேதி 4வது மாதம் நீங்கள் இந்த இதை கட்டணும், அந்த 7ஆம் தேதி வந்து உங்கள் வேலெட்டில் அமௌண்ட் இருக்கணும். சரியா, அமௌண்ட் இல்லை அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு அப்படின்னா நீங்கள் 10% ஃபைனோட அந்த இதை கட்டுற மாதிரி இருக்கும். சரியா, இதே தப்பை நீங்கள் செகண்ட் டைமும் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த லோன்ஸ் எதுவுமே வராது. அப்புறம் நிறைய பேருக்கு இன்னும் டவுட் இருக்கும், ப்ரோ நான் வந்து ரெண்டு ரெண்டு ரெஃபர் கொடுத்தா மட்டும்தான் எனக்கு வந்து எல்லா லோன்ஸுமே வருமா, அந்த மாதிரியே உங்களுக்கு டவுட் இருக்கும். அதாவது என்னென்னா நீங்கள் 2 பேரை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இதில் எல்லா லோனுமே வந்து உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். ஓகேவா? அதாவது அப்புறம் 1000 ரூபாய்க்கு 2, 1000 ரூபாய்க்கு 2 ரெஃபர், 2000 ரூபாய்க்கு 2 ரெஃபர், 4000 ரூபா 2 ரெஃபர் அப்படி நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து 2 பேரை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா லோனுமே சாங்ஷன் ஆகிடும். ஓகேவா? அப்புறம் நீங்கள் என்னென்னைக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணணும், அதாவது என்னென்னைக்கு லோன் கட்டணும், அதிலே வந்து நீங்கள் லோன் வந்ததும் அதிலே மென்ஷன் பண்ணிடுவாங்க. சரியா? அப்புறமா இது ஃபுல்லாகவே அதே மாதிரி தான் எல்லாமே, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது 1416 ரூபாய்க்கு ஒரு பிளான் இருக்குது பார்த்தீங்களா? இந்த 1416 ரூபா பிளான் இருக்குல்ல, இது இதுவும் சேம் கான்செப்ட் தான், அமௌண்ட்டு மட்டும் சேஞ்ச் ஆகும். நீங்கள் ஏபி 2 பேரை கொடுத்துட்டீங்கன்னா 2 பேர் உங்கள் கீழே, அதாவது 2000 ரூபாய் கட்டி 1416 ரூபாய் கட்டி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாய் லோன் வரும். அதாவது 1400 ரூபா வரும். நீங்கள் 350 ரூபா வச்சு 4 வாரம் கட்டிட்டீங்கன்னா 600 ரூபா உங்களுக்கு ஹெல்பிங் ஃபண்ட் வந்துடும். வந்த உடனே அடுத்த செகண்டே 4000 லோன் வந்துடும். சரியா? அதான் நீங்கள் 350 ரூபா வச்சு 8 வாரம் கட்டுற மாதிரி இருக்கும். அப்புறம் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், ப்ரோ நான் இப்போது 1416 ரூபா லோனில் வர்றேன் ப்ரோ, 1416 ரூபா லோனில் வந்துட்டேன், நான் ஒரு 706 ரூபா வச்சு 2 பேரும் ஜாயின் பண்ணுறேன், ரைட்டில் 706, லெஃப்ட்டில் 706 அப்படி கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் பெரிய ஒரு பிரச்சனை ஆகும். என்ன நடக்கும் தெரியுமா? அந்த 706 ரூபாய்க்கு 708 ரூபாய்க்கு என்ன அமௌண்ட்டோ அந்த லோன் தான் வரும், 1000 ரூபா லோன் தான் வரும். நீங்கள் வந்து இப்போது 1416 ரூபா லோனில் வர்றீங்கன்னா உங்கள் கீழேயும் 2 பேரும் 1416 ரூபா லோனில் மட்டும்தான் வரணும். சரியா? சப்போஸ் நீங்கள் தப்பி தவறி இந்த 708 ரூபாயில் ஒருத்தரை போட்டுட்டிங்கன்னா என்ன நடக்கும்னா உங்களுக்கு வந்து 1000 ரூபாய் லோன் தான் வருமே தவிர அடுத்து இந்த 2000 லோன் வராது. இந்த பேட்டர்ன் வந்து கண்டினியூ ஆகும், இந்த பேட்டர்ன் கண்டினியூ ஆகாது. சரியா? மற்றபடி எல்லாமே இதுதான், அது எல்லாமே சேம் தான், அதே போல் தான் எல்லாமே. அமௌண்ட்டு மட்டும் சேஞ்ச் ஆகுது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இதெல்லாம் வந்து கம்மிங் சூனில் வரக்கூடிய டூர்ஸ். சரியா? இது நம்ம இப்போ தேவையில்லை.
இதுவும் அந்த 708 ரூபா ஸ்டார்டிங்லேயே சொன்னோம்ல, 708 ரூபா கட்டினீங்கன்னா 3 மாதம் உங்களுக்கு ஆன்லைன் கோர்ஸு. 1411 ரூபா கட்டினீங்கன்னா 6 months உங்களுக்கு ஆன்லைன் கோர்ஸு. இது வந்து எவ்ரி சாட்டர்டே சண்டே மட்டும்தான் இந்த ஆன்லைன் கிளாஸஸ் நடக்கும். ஓகேவா? அப்புறம் இதில் வந்து என்னென்ன இன்கம்ஸ் கொடுக்குறாங்க அந்த மாதிரி டீட்டெயில்ஸை பார்க்கலாம். Direct referral income. Direct referral இன்கம்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு 2 டேரக்ட் ரெஃபருக்கு மட்டும் லோன் தான் கிடைக்கும். சரியா? மூணாவது ரெஃபருக்கு வந்து ஒரு ஆள்கிட்டேருந்து உங்களுக்கு 240 ரூபா கிட்ட கிடைக்கும் மேட்சிங் இன்கம். சரியா? உங்களுக்கு கீழே எத்தனை லெவலில் மேட்ச் ஆனாலும் 120 ரூபா கிடைக்கும். டைரக்ட் ஸ்பான்சர் ராயல்ட்டி 25 பேருக்கிட்ட தான் ஸ்டார்ட் ஆகுது. மந்த்லி ராயல்ட்டி 25 பேர் தான் ஸ்டார்ட் ஆகுது. ரிவார்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இப்போ டைரக்ட் ரெஃபரல் இன்கம் வந்து 20%, அதாவது மூணாவது லெவலில் மூணாவது பேர்லேருந்து, அதாவது நீங்கள் டேரெக்டாக மூணாவது நபர் கொடுப்பீங்களா, அந்த மூணாவது நபர்லேருந்து தான் டைரக்ட் ரெஃபரல் 20% உங்களுக்கு வர ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? அப்புறம் இதில் வந்து அந்த கிளப் இன்கம்ஸ் அந்த மாதிரி இன்கம்ஸு. அப்புறம் ரிவார்ட்ஸ் இருக்குல்ல, ப்ரோன்ஸ் டேரக்டர், அதாவது இங்கே மேலே ஒன்று போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? இப்போ 1 BV 1 RS, அதாவது 1 BVனா 1 RS. இப்போ 1416 ரூபா பிளானில் ஒருத்தங்க ஜாயின் பண்ணுறாங்கன்னா 1200 BV உங்களுக்கு கிடைக்கும். சரியா? இப்போது இதில் என்ன கொடுத்துருக்காங்களா, ப்ரோன்ஸ் டேரக்டர் 10,000 BV matching, அதாவது ரைட் சைடில் 10,000 லெஃப்ட் சைடில் 10,000 நீங்கள் மேட்ச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிவார்ட்ஸில் 2000 ருபி கேஷ் எந்த டேக்ஸும் இல்லாமல் உடனடியாக வந்துடும். அந்த மாதிரி தான் இது ஃபுல்லாக மேட்சிங் இன்கம். சரியா? இது ஃபுல்லாகவே மேட்சிங் இன்கம் தான். அப்புறம் வந்து ரீசார்ஜ் இன்கம் இருக்குல்ல, ரீசார்ஜ் இன்கம் உங்களுக்கு கீழே 10 லெவலில் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கும் அதுக்கும் இன்கம்ஸ் கொடுக்குறாங்க. இது ஒரு நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. அப்புறம் வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், ப்ரோ மினிமம் வித்ட்ரால் எவ்வளோ, ப்ரோ மினிமம் வித்ட்ரால் எவ்வளோ, அந்த மாதிரி டீட்டெயில் உங்களுக்கு இது இருக்கும். 500 ரூபா தான் மினிமம் வித்ட்ரால். சரியா? இதில் வந்து உங்களுக்கு லோன்லாம் எலிஜிபிள் ஆகிட்டுனா நீங்கள் வந்து அப்படியே எனக்கு வந்து என்னோடய வேலெட்டுக்கு மாற்றி விட்டு என்கிட்டேருந்து ஜிபே மூலியமாக நீங்கள் அமௌண்ட்டு வாங்கிக்கலாம். ஓகேவா? அப்புறமா இதில் ஐடி போடணும், அதாவது ஐடி போடணும்னு நினைக்கிறவங்க வந்து எனக்கு ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணுங்கள். அமௌண்ட் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நானே ஐடி போட்டு கொடுத்துருவேன். அப்புறமா உங்களுக்கு இதில் என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு கேட்கலாம். சரியா? எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே காய்ஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye guys, thank you.